சசி எங்க?
அவ நல்லா தூங்கிட்டே இருக்கா. ரொம்ப நாளா தூங்கலன்னு நினைக்கேன். பாவம், எலும்பவே மாட்டேக்கா.
அப்படியா? போலீஸ் இப்ப வீட்டுக்கு வராங்களே.
ஏன்பா குமாருக்கு என்னாச்சுப்பா?
இந்த அது வந்து மௌலி, சசியை கொஞ்சம் கூப்பிட்டுட்டு வா. அவட்ட சொன்னா நல்லா இருக்கும்.
எனக்கு எல்லாம் தெரியும். என் தம்பியை யாரும் காப்பாத்தனா நானே போறேன். பெரியப்பா என்ன கூட்டிட்டு போக சொல்லுங்க. இப்ப என்னாச்சுப்பா? ஒண்ணுமே புரியல, தயவு செஞ்சு சொல்லுங்க.
குமாரு ஒரு சின்ன பள்ளத்துல தான் மாட்டிருக்கானா. அதுக்குள்ள யாரும் போக முடியாதாம். சின்ன பிள்ளைகள் தான் உள்ள போக முடியுமா? நியூஸ்ல சொன்னா எந்த சின்ன பிள்ளைகளும் வரல. அதான் சசியே அனுப்பலான்னு இருக்காங்களாம்.
சசியா?
சார் ஆ வாங்க. சின்ன பிள்ளைகிட்ட எல்லாம் சொல்லிட்டீங்களா? நான் சொல்றதுக்கு முன்னாடியே அவளுக்கு எல்லாம் தெரிஞ்சுட்டு. அப்படியா? சரி சரி. நீங்களும் வாங்க, கூட்டிட்டு போவோம். பாப்பா உனக்கு ஒன்னும் ஆகாதுன்னு தம்பி நீ தான் காப்பாத்தணும். உன் பேரையும் அம்மா பேரையும் தான் சொல்லிட்டே இருக்கானா. சரியா? உன்னை பார்த்ததும் தம்பி ரொம்ப சந்தோஷப்படுவான். நாங்களாம் இருக்கோம், நீ பயப்படாம போகணும். உன் கூட ஒரு அண்ணாவும் வருவாங்கன்னு.
ஆ.
அனிதா, கதவை லாக் பண்ணிக்க.
சசி.
ஜேம்ஸ் சீக்கிரம் வா.
பாப்பா, நீ அந்த அண்ணாவை நல்லா பிடிச்சிக்க, சரியா? கீழே விழ மாட்டா, பயப்படாத.
ஆ.
உன் பேரு சசி தானே?
ஆமா.
சரிம்மா, நீ பயப்படாதானே. உள்ள இருட்டாதான் இருக்கும். அண்ணா டார்ச் வச்சிருக்கிறேன். நீ என் கூடவே இருந்து நான் சொல்ற பேரையும் செஞ்சா போதும். நம்ம தம்பியை காப்பாத்திடலாம்.
ஆ சரிண்ணா.
ஜேம்ஸ், கேக்குதா?
எஸ் சார், நல்லா கேக்குது.
எந்த ப்ராப்ளமும் இல்லல்ல? கீழே இறங்கிட்டீங்களா?
ஆமா சார்.
குட். உன் கையில் மேப் இருக்குல்ல, அதை பார்த்து கரெக்டான டைரக்ஷனுக்கு போங்க, சரியா? ஒரு 5 மினிட்ஸ்லயே நீங்கள் அந்த சின்ன பையனை பார்த்துடலாம்.
Yes sir. பாப்பா வாரியா?
எனக்கு பயமா இருக்கு, நான் மேல போறேன்.
இன்னும் கொஞ்ச தூரத்துல தம்பியை பாத்துடலாம், நீ வா. நான் தான் உன் கூட இருக்கிறேன்ல, பயப்படாம வா.
அங்க ஃபுல்லா இருட்டா இருக்கு.
பெரிய பள்ளம் அங்க ஒண்ணு இருக்கு, மெதுவா வா.
அண்ணா.
என்ன சசி?
இங்க யாரோ சவுண்ட் போட்டுட்டே இருக்காங்க, எனக்கு பயமா இருக்கு.
அது வவ்வாலோட சத்தம் தான், நீ பயப்படாத.
அண்ணா, என்னால மூச்சு விட முடியல.
சுமதி.
ஐயோ கத்தாதுங்க, மெதுவா. மதி இப்பந்தான் தூங்குனா.
ஓ, இந்த சசிய உள்ள கூட்டிட்டு போயிட்டாங்க. இப்போ அவ அந்த குகைக்குள்ளதான் இருக்கா.
அப்படியா? குகைக்குள்ள போயிட்டாளோ?
ஆமா, இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான். சசி அப்பா எங்க? ஆ அண்ணா வாங்க.
தம்பி
தெரியும்க்கா, நியூஸ்ல பார்த்தேன். அண்ணா ஒன்னும் ஆகாதுல்ல? யாருக்கும் ஒன்னும் ஆகாது. சசியும் பத்திரமா மேல வருவா.
அத்தா, எப்போ வந்தீங்க? சசி வீட்லயா இருக்கா? போலீஸ் கூப்பிட்டுட்டு போயிட்டாங்களோ?
ஆமா மதி, இப்போ அவ.
என்னங்க சொல்லாதுங்க. என்னாச்சு அத்தா?
சார் கொஞ்சம் தள்ளி நில்லுங்க. எல்லாரும் கொஞ்சம் வெளியே போய் நிற்கிறீங்களா? இவங்களுக்கு இப்போ இன்ஜெக்ஷன் போடணும். மேடம், நீங்கள் உண்மையிலேயே பாவம்தான். உங்கள் ரெண்டு பிள்ளைங்களும் இப்போ குகைக்குள்ளே தானே மாட்டிட்டு இருக்காங்க.
ரெண்டு பிள்ளைங்களா? சசி காப்பாத்ததான் போனா, அவ எப்படி குகைக்குள்ள மாட்டுவா? போலீசார் அப்படிலாம் நடக்காதுதானே என்கிட்ட சொன்னாங்க.
ஆனால் நியூஸில் அந்த மாதிரி தான் சொல்கிறாங்க. ஏன்னா அது ரொம்ப டேஞ்சரான பிளேஸாம். அவங்க போகிற வழி ரொம்ப மோசமானதான். அதான் நான் சொன்னேன். மேடம், என்ன இன்ஜெக்ஷன் போடலை சார்?
என்ன உள்ள விடுங்க, என் ரெண்டு பிள்ளைங்களையும் நான் காப்பாத்திட்டு வாரேன்.
ஐயோ மதி, சசி ஒண்ணு தொலைஞ்சு போகலையே, அவன் நல்லா தான் இருக்காளாம்.
இல்ல, எல்லாரும் நம்மள ஏமாத்துறாங்க. எனக்கு தெரியும், நியூஸ்ல அப்படிதான் சொல்லிட்டு இருக்காங்களாம். நீங்க வழிய விடுங்க. மதி, அப்படிலாம் இல்லம்மா. வேற எப்படிக்கா?
மதி கோவப்படாத, திரும்பவும் மயங்கி விழுந்துருவா.
மயங்கி விழுந்தாலும் ஒண்ணும் இல்ல, தள்ளுங்க.
மேடம், இங்கே உள்ள வரக்கூடாது.
எதுக்கு வரக்கூடாது? என் ரெண்டு பிள்ளைங்களும் அங்கதான் இருக்கு. ஃபர்ஸ்ட் என் பையன் குமார் தொலைஞ்சு போனான், இப்போ என் பொண்ணு சசியா. இதுக்கு மேல இப்படி நடக்க விட மாட்டேன். என்னை யாரும் தடுக்காதுங்க.
மேடம் அங்கே போங்க. உங்க பொண்ணு நல்லா தான் இருக்கா. அவ இப்போ எங்கிட்ட பேசிட்டு தான் இருந்தா.
பொய் சொல்லாதுங்க. என்ன சமாதானப்படுத்துறதுக்கு தானே இப்படி பொய் சொல்றீங்க?
ஐயோ, உங்களுக்கு நாங்கள் எப்படி புரிய வைப்போம்னு தெரியல.
என்னாச்சு?
இவங்க தானே நம்ம பொண்ணை உள்ள அனுப்பணும், பத்திரமா வெளியே வந்துருவான்னு சொன்னது.
ஆமா.
சார், நீங்க சொன்ன மாதிரி சசி பத்திரமா வெளியே வந்துட்டால. உங்களை நம்பி அனுப்பணுமே, அவ உள்ள தானே மாட்டிட்டு இருக்காளாம்.
யாரு சொன்னா? இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் என்கிட்ட பேசுனா. நீங்க ஏதோ ஃபேக் நியூஸ் கேட்டு இப்படி வந்து பண்ணாதுங்க. எங்க வேலையில டிஸ்டர்ப் பண்ணாதுங்க.
சார், கீழே போன ஜேம்ஸ் உங்களை கூப்பிடுறாங்க.
நீங்க இன்னும் நம்பலனா என் கூட வாங்க.
ஒன்றும் இல்லை, கவலைப்படாத. எனக்கு நம்பிக்கை இருக்கு, இதோட எல்லாமே முடிஞ்சிடும்.
ஜேம்ஸ், என்னாச்சுப்பா?
சார், சசிக்கு கொஞ்சம் பிரீத்திங் ப்ராப்ளம் இருக்கு. ஆக்சிஜன் சரியா கிடைக்காதுல்ல, சோ எங்களோட ட்ரெஸ் கொடுக்குறோம்.
இது என்ன கேள்வி தம்பி, நீங்களே சீக்கிரம் கொடுங்க, நேரம் ஆகுதுல.
Thank you sir.
இப்போ நம்புறீங்களா?
ஆமா சார், என்ன மன்னிச்சிருங்க.
சசி, அதுதான் உன் தம்பி இருக்க பிளேஸ். எவ்வளவு சின்னதா இருக்கு பாத்தியா? இந்த வழிக்குள்ள நீ மட்டும்தான் போக முடியும். இப்போ உன் தம்பியை காப்பாத்துறது உன் கையில தான் இருக்கு. வெளியே எல்லாரும் குமாருக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால நீ பயப்படாம உள்ள போ. அப்புறம் உன் கையில ஒரு ஸ்டிக் தந்திருக்கேன்ல,
ஆமா, அது எதுக்கு? நான் என்ன பண்ணணும்?
உன் தம்பியோட காலு அந்த கல்லுல மாட்டிட்டு இருக்கு. அந்த ஸ்டிக்கை வச்சுதான் நீ தள்ளி விடணும்.
எனக்கு இதெல்லாம் பார்க்க பயமா இருக்கு, நான் உள்ள போகல.
சசிங்க வா, அப்படி பண்ணக்கூடாது.
தம்பி, தம்பி நான் வாரேன். ஜேம்ஸ் அண்ணா, என் தம்பியை காப்பாத்த நான் போறேன்.
ஆ சரிம்மா, கொஞ்சம் வெயிட் பண்ணு. உன் தலையில அந்த கேப் போட்டுக்கோ. குட், டார்ச் ஆன் பண்ணிக்கோ. ஆல் the best Sasi, நீ இப்போ உள்ள போகலாம். நான் வெளியே தான் இருப்பேன், எதுக்கும் பயப்படாத.
சரிண்ணா.
சசி ரொம்ப நல்ல பிள்ளை தான், உயிரை கொடுத்து தம்பியை காப்பாத்த போறா.
தம்பி, இல்லை அரகரண்டி, எவ்வளவு இப்படி அடிபட்டிருக்கு, காலெல்லாம் இப்படி அடி வாங்கியிருக்கா. இரு அக்கா, அந்த கல்லை நவுட்டி விடுறேன்னு, அதுக்கப்புறம் உனக்கு வலிக்காது. தம்பி வலிக்கால? இல்ல எனக்கு பசிக்கு. தம்பி உனக்கு பசிக்குதா? வா நம்ம மேல போவோம். அங்க போய் நீ நிறைய சாப்பிடுன்னு அம்மா அப்பாலாம் மேலதான் இருக்காங்க. நீ இப்போ வந்து அக்கா மேல ஏறு வா.